ஜோதிட கலையரசி. ஜோதிடத்திலும் கவிதை புனைய முடியும், பிறர் மனதை வசீகரிக்க இயலும் என்று பல மேடைகளில் தனித்துவமான தனது பங்களிப்பை இந்த கலை உலகிற்கு, குறிப்பாக ஜோதிட உலகிற்கு கொடுத்து கொண்டு வருகிறார் திருமதி தனபாக்கியம் அம்மா அவர்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தனபாக்கியம் அம்மா அவர்களை ஜோதிட கவிதை படிக்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மகா கணபதியே நமக. போற்றிவோ நமச்சிவாய். சிவாய நம. பிரபஞ்ச பேராற்றலுக்கும் நவக்கிரக நாயகர்களுக்கும் என் தாய் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிடம் என்னும் மெய்ஞானத்தை எனக்களித்த குருமார்கள் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்களித்த குருஜி ரமேஷ் ஐயா பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்திக்கும் எத்திக்கும் புகழ் மணக்கும் தித்திக்கும் உங்கள் பேச்சு, இவையெல்லாம் கண்டுகளிக்க இருக்கிறதே எங்கள் மூச்சு. எத்திக்கும் புகழ் மணக்கும் தித்திக்கும் உங்கள் பேச்சு, இவையெல்லாம் கண்டுகளிக்க இருக்கிறதே எங்கள் மூச்சு. சிவாய நம. சித்தத்தை சிவன்பால் வை, மொத்தமும் அவனாவான். என் தாய் மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தித்திக்கும் செந்தமிழே முத்தான முத்தமிழே, தித்திக்கும் செந்தமிழே முத்தான முத்தமிழே, புதுமையான பைந்தமிழே தெமிட்டாத தேன் தமிழே, புதுமையான பைந்தமிழே தெவிட்டாத தேன் தமிழே, அகிலமெல்லாம் நிறைந்த தமிழே, ஆண்டவனும் மனம் உருகி மகிழ்ந்த தமிழே, அகிலமெல்லாம் நிறைந்த தமிழே, ஆண்டவனும் மனம் உருகி மகிழ்ந்த தமிழே. ஜோதிடத்தை நமக்களித்தவர் பராசரர் மகரிஷி அவர்கள். போகர் தந்த போதனையால் புலிப்பாணி சித்தர் அருளிய ஜோதிடம். நாடி ஜோதிடம் நம்மை நலமாக்க பிருகுநந்தி மகரிஷியார் நல்கியது. ஜோதிடம் என்பது நம்மை சோதிப்பதற்காக வந்தது அல்ல, நம் அனைவரையும் ஜொலிக்க வைப்பதற்காக வந்தது. ஜோதிடம் என்பது நம்மை சோதிப்பதற்காக வந்தது அல்ல, நம் அனைவரையும் ஜொலிக்க வைப்பதற்காக வந்தது. தீப பிரசன்னம் பல தீமைகளை அழித்திடுமே, வெற்றிலை பிரசன்னம் நமக்கு பல வெற்றிகளை தந்திடுமே, சாமக்கோள் பிரசன்னம் நல்ல சக்தியை தந்திடுமே, சோழி பிரசன்னம் சோர்ந்த துன்பம் தீர்க்குமே, சகாதேவன் ஆருடம் நம் சஞ்சலங்கள் போக்குமே. அகஸ்தியர் ஆருடம் நமக்கு ஆயுள் விருத்தியை தந்திடுமே. ஓரை தெரிந்தவர்களை உரசி பார்க்காதே, பச்சி தெரிந்தவரை பாதையிலும் பகைக்காதே. ஓரை தெரிந்தவர்களை உரசி பார்க்காதே, பச்சி தெரிந்தவர்களை பாதையிலும் பகைக்காதே. விதியை மதியால் வென்று காட்டியவர்கள் நம் ஜோதிடர்கள். விதியை மதியால் வென்று காட்டியவர்கள் நம் ஜோதிடர்கள். மக்களை மனம் மகிழ்வோடு வாழ வழி செய்பவர்கள் நம் ஜோதிடர்கள். மக்களை மனம் மகிழ்வோடு வாழ வழி செய்பவர்கள் நம் ஜோதிடர்கள். காலங்கள் போனாலும் கவலைகள் கஷ்டங்களும் போகவில்லையே என்று கலங்கி நிற்பவர்களுக்கு, காலங்கள் பல போனாலும் கஷ்டங்கள் கவலைகள் போகவில்லையே என்று கலங்கி நிற்பவர்களுக்கு நம் ஜோதிடர் சொன்ன அறிவுரை. தேவகுரு நமக்கு இருக்க நீ தேம்பி அழுவதென்ன? குரு பார்வை உனக்கு இருக்கு, கோடீஸ்வர யோகம் இருக்கு. தேவகுரு நமக்கு இருக்க நீ தேம்பி அழுவதென்ன? குரு பார்வை உனக்கு இருக்கு, கோடீஸ்வர யோகம் இருக்கு. பரிகாரம் செய்தால் பத்தும் பறந்து போய் பலன் கிடைக்க செய்பவர் நம் ஜோதிடர்கள். பரிகாரம் செய்தால் பத்தும் பறந்து போய் பலன் கிடைக்க செய்பவர்கள் நம் ஜோதிடர்கள். சஞ்சலத்தோடு வருபவர்களை சலிப்பில்லாமல் வரவேற்று சந்தோஷமாக வழி அனுப்புவர் நம் ஜோதிடர்கள். சஞ்சலத்தோடு வருபவர்களை சலிப்பில்லாமல் வரவேற்று சந்தோஷமாக வழி அனுப்பச் செய்பவர்கள் நம் ஜோதிடர்கள். தூயவருக்கு நல்ல துணையாகவும் நன்றாக நாவினிக்க பேசி, தூயவருக்கு நல்ல துணையாகவும் நன்றாக நாவினிக்க பேசி துயரம் போக்கும் தூய்மையான ஜோதிடராக விளங்கக்கூடியவர் நம் ஜோதிடர்கள். அன்பும் அறமும் ஆண்டவனால் கிடைக்கப்பெற்ற அருமையான நீர் ஊற்று. அன்பும் அறமும் ஆண்டவனால் கிடைக்கப்பெற்ற அருமையான நீர் ஊற்று. அதை தோண்டிப்பார் அளவில்லாத அரும் சுவை நீர் ஊறிக்கொண்டே இருக்கும். அதை தோண்டிப்பார் அளவில்லாத அரும் சுவை நீர் ஊறிக்கொண்டே இருக்கும். மக்களே, புத்தகம் படிக்க வெளிச்சம் வேண்டும். நம் வாழ்வில் வெளிச்சம் வேண்டுமானால் ஜோதிட புத்தகம் வேண்டும். மக்களே, புத்தகம் படிக்க வெளிச்சம் வேண்டும். நம் வாழ்வில் வெளிச்சம் வேண்டும் என்றால் புத்தக நூல், ஜோதிட புத்தக நூல் வேண்டும். தையல் நூலுக்கும் புத்தக நூலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஊசி போகும் இடமெல்லாம் போவதுதான் தையல் நூல்.
நம்மை என்றுமே ஊசி போகாமல் காப்பதுதான் ஜோதிட புத்தக நூல். தையல் நூலுக்கும் புத்தக நூலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஊசி போகும் இடமெல்லாம் போவதுதான் தையல் நூல். நம்மை அனைவரையும் ஊசி போகாமல் என்றும் காப்பதுதான் ஜோதிடம் என்னும் புத்தக நூல். ஜோதிடம் என்னும் சுடர் ஒளியை நீ ஏற்று, அல்ல அல்ல குறையாத தமிழ் அமுத ஊற்று. ஜோதிடம் என்னும் சுடர் ஒளியை நீ ஏற்று, அல்ல அல்ல குறையாத தமிழ் அமுத ஊற்று. குருவருளும் திருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். குருவருளும் திருவருளும் அனைவருக்கும் கிடைக்க மனதார இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுப்பு, சுப்பு.